இந்த மாதிரி ஒரு தடவை வெள்ளை பூசணி ஜூஸை குடிச்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. சளி பிடிக்காது. நம்ம குடிச்சிருப்போம், ஆனால் நம்மளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிற மாட்டமே எஃபெக்ட் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு பழம் வாங்கியிருக்கேன். அது 7 நாளைக்கு, காலைல எழுந்திரிச்சோடனே 7 நாளைக்குன்ற மேனிக்கு தான் நான் ஒரு பழம் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து அதில் ஒரு கோடு கோடாக இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு உங்கள் ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. காக்கா பீஸாக எடுத்து நீங்கள் அதை வந்து வெட்டி அதில் விதை வந்து பிஞ்சு விதையாக இருந்தால் நீங்கள் மிக்சியில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் முத்தின விதையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே போட்டிருக்கோங்க. ஏன்னா அது வந்து நொர நொரன்ட்டு இருக்கும், நல்லா இருக்காது அந்த டேஸ்ட்டு. இப்போ இதை விதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நீங்கள் இதுக்கு வந்து சுடுதண்ணி எடுத்து யூஸ் பண்ணுங்கள், அப்போதைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வைப்போம்ல, அப்போதைக்கு ஐஸ் வாட்ரு ஐஸ் மாட்டம் இருக்குங்க. நம்மளுக்கு உடனே இதுவும் நம்மளுக்கு குளிர்ச்சி, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிறதும் குளிர்ச்சி. அதனால நீங்கள் சுடுதண்ணி மோஸ்ட்லி சுடுதண்ணியே ஊற்றி நீங்கள் குடிங்க, அதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி வந்து ஒரு சுண்டு விரலில் ஒரு காது எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா பொடியாக நறுக்கி அதையே சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து எனக்கு இப்போ வந்து ரொம்ப கோல்டாக இருக்கறனால நான் மிளகு வந்து ஒரு 10 மிளகு போட்டிருக்கேன். நீங்கள் போடுறதா இருந்தால் ஒரு 3-4 மிளகு போடுங்க, அதுவே போதுங்க. பாருங்கள், இஞ்சி வந்து இவ்வளோ எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கனால நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து நார்மலாக இப்போ நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு இரும்பு சல்லடையில் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் பக்கத்துலேயே ஹாட் வாட்டரும் வச்சுருக்கேன். அதை நல்லா கிண்டி விட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே சூடாகவே குடிங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க தான் நான் வச்சுருக்கேன். ஆனால் நம்ம இந்த பழத்தில் வடிகட்டுறப்ப எடுத்து குடிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடே இருக்காதுங்க, ரொம்ப மிதமாக தாங்க இருக்கும். இதில் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணால் உப்பு போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் ஜீனி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தேனும் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் தேன் சேர்த்துக்கவே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து டேஸ்ட்டாலாம் இருக்காதுங்க, ரொம்ப சப்புன்னு தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி குடிச்சிங்கன்னா சூடாக நீங்கள் குடிக்கிறப்போ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, டபக்குன்னு சுடுதண்ணி குடிக்கிற மாட்டமே இருக்கும். அதனால் நீங்கள் டக்குன்னு குடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து இது ரொம்ப உதவியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, ஆனால் நான் இது ரொம்ப குடிச்சிக்கிட்டு தாங்க இருக்கேன். நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இந்த கிளாஸில் எனக்கு 2 டம்ளர் வந்துச்சுங்க. இது காலையில் நான் குடிச்சிட்டு ஒரு 12, 1 மணி வரையும் எனக்கு வயிறு வந்து கம்முன்னு தாங்க இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.